மாப்பிள மாப்பிள,
என்னங்க மாமா,
கோழி விருந்து ரெடி, நான் போய் சாப்பிடட்டுமா?
முழு கோழிமா சாப்பிட போறீங்க?
நாடி வைத்தியர் என்னத்தான முழு கோழி சாப்பிட சொல்லியிருக்காரு ஒரு மாசத்துக்கு, அதனால நானே சாப்பிடுறேன்.
அட பாவி, முழு கோழி இவனே சாப்பிடுறதா? ஒரு மாசத்துக்கு நான் எங்கெங்க போய் கோழி தேடுறது? முதல்ல இவனை விரட்டணும். பட்டை பட்டை,
ஏன் சத்தம் போடுறீங்க?
என்ன விஷயம்னு கேட்டினா,
கையெடுங்க. நேரம் கட்ட நேரத்துல இப்படி மேல கைய வைக்காதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றது?
அது இல்லடி, உங்க சித்தப்பனை பத்தி ஒரு ரகசியம்.
சித்தப்பா பத்தி ரகசியமா?
ஆமா, உங்க சித்தப்பாவுக்காக ஒரு கோழியை வாங்கிட்டு வந்தனே, அப்போ ஒரு குறி சொல்றவன் என்ன பார்த்து, இந்த கோழியை ஒரு வயசானவர் சாப்பிடுவாரு, உடனே மோட்சத்துக்கு போயிடுவாருன்னு சொன்னான்.
சரி,
என்ன சத்தம்?
ஐயோ, இது எப்படிங்க எங்க சித்தப்பாட்ட போய் சொல்றது?
சொல்லிடாத, பெரியவங்களோட ஆசைய நிறைவேற்றி வைக்கலன்னா ஆவியா வந்து என் உயிரை எடுப்பாரு.
இத பாருங்க, எங்க சித்தப்பா மண்டைய போட்டுட்டாருன்னா எங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்லி அனுப்பணுங்க.
அவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எடுப்போங்கிறேன்.
அப்ப மத்த ஏற்பாடெல்லாம்
சொல்லிட்டேனே, சங்குக்கு சொல்லிட்டேன், மேளத்துக்கு சொல்லிட்டேன், ஓலைக்கு சொல்லிட்டேன்.
கத்தாதீங்க, எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லிட்டு தான் வந்தீங்களா?
தூக்க வேண்டியதுதான் பாக்கி.
சித்தப்பா, பொழுதோட சாப்பிட்டுடுங்க.
மாமா,
மாமா, கோழியை சாப்பிடுங்க.
நான் இப்ப மோட்சத்துக்கு போறதா பிரியம் இல்ல.
முழு கோழி வேணும்னு ஆசைப்பட்டு கேட்டீங்களே மாமா.
முழு கோழி வேணாம், நான் முத பசுக்கா ஊருக்கு போயிடுறேன். என்ன தடுக்காதே.
சித்தப்பா, சித்தப்பா,
ஏய், அடையேண்டி கத்துற, போனா போறான் அந்த ஆளு, இலைய போடுங்க.
என்னங்க நீங்க சாப்பிடலாமா?
நான் சாப்பிடலாம், உங்க வர்க்கம் தான் சாப்பிடக்கூடாது. அதை எவ்வளவு கஷ்டப்பட்டு பிடிச்சேன் நானு.
என்னது?
இது துட்ட பிடிச்சேன்னு.
அப்ப நானும் சாப்பிடக்கூடாதா?
ஏண்டி உங்க வர்க்கம்னா நீ அதுல சேர மாட்டியா?
ஆமா, நானும் தான்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு பிடிச்சேன் இத.
குடிச்சீங்களா?
ஆமா, முருகன் கோயிலுக்கு வேண்டிக்கிட்டு கோயில்ல சுத்தி விடுவாங்களே, அதுல ஒரு கோழி அமைக்குன்னு வந்துட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, முருகனுக்கு நேர்ந்து விட்ட கோழியா இது?
ஆமா, அடிபடி
ஐயோ, சாப்பிடாதீங்க. ஐயோ, இத பாருங்க, அநியாய வட்டி வாங்கி மனுஷங்களை தான் ஏமாத்துறீங்க. முருகனை ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க, அவர் உங்களை சும்மா விட மாட்டாருங்க.
ஒரு பேனை பணையிறான் பாரு, அவன் என்ன?
முருகா.
என்னங்க என்னாச்சு? ஐயோ, ஏன் இப்படி கோழி மாதிரி கத்துறீங்க? ஐயோ, நான் அப்பவே சொன்னேனே, முருகனுக்கு நேர்ந்து விட்ட கோழியை தின்னீங்களே. ஐயோ முருகா முருகா, ஐயோ நான் என்ன செய்வேன் இந்த நேரத்துல? என்ன செய்வேன்? ஐயோ என்னங்க, கொஞ்ச நேரம் தூங்குங்க, காலையில பாத்துக்கலாம். தூக்கம் வரலையா? ஐயோ முருகா முருகா, ஐயோ எங்கெங்க போறீங்க? என்னங்க என்னங்க எங்கெங்க போறீங்க? ஐயோ ஏங்க கோழி குண்டை எடுக்கிறீங்க? ஐயோ கட்டில படுத்தா தூக்கம் வரலன்னு கோழி குண்டல படுக்கிறீங்களே. எந்திரிங்க எந்திரிங்க. நான் சொன்னேனே பிரார்த்தனை கோழியை தின்னீங்களே. ஐயோ முருகா முருகா, இப்படி கோழி மாதிரி ஆயிட்டீங்களே. என்னங்க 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 செய்து? ஐயோ ஐயோ ஐயோ, டாக்டரால குணப்படுத்த முடியாதுங்க. அந்த வேல்முருகன் தான் டாக்டரா வந்து உங்களை குணப்படுத்தணும். என்னங்க, கோயில் கோழியை திருடின குற்றத்துக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்களா? ஒரு கோழிக்கு 25 கோழி வாங்கி விடுறீங்களா? ஏமாத்த மாட்டீங்களே? ஊராருக்கிட்ட வட்டி வாங்க மாட்டீங்களே? வாங்கின வட்டி எல்லாம் உண்டியல்ல சேர்த்துறீங்களா பிரார்த்தனையா? ஐயோ முருகா முருகா.
ஏன் காசுக்காக மானத்துக்கு சொல்றியா? ஏன் அவன் பொண்ணு இருந்தா இப்படி ஊர் ஊரா கேபரேட சொல்லியா? ஏன் உனக்கு மானம் இருக்கா, ரோஷம் இருக்கா, இல்ல அறிவு இருக்கா என்ன கேட்கறேன் இல்ல?
அறிவு கெட்ட முண்டம், யார பார்த்து இந்த கேள்வி எல்லாம் கேட்கிற?
அப்படி எல்லாம் இந்த மல்லிகா கேட்டாங்க.
அவகிட்ட எடுத்து சொன்னியா, நீ குடும்ப பொண்ணு இல்ல, எல்லாரும் உன்னை பார்த்து ரசிக்கிற இளம விருந்து அப்படின்னு?
சொன்னமே சொன்னமே அப்படின்னு அவன் முகத்துல காரி துப்புனாலே.
அதுக்கு என்ன சொன்னா? அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
முகத்தை தொடச்சுக்கிட்டேன். டேய், இது உன் மூஞ்சி இல்லடா, உங்க முதலாளி மூஞ்சின்னு போய் சொல்றான்ட்டா.
முதலாளி நீங்களே சொல்லுங்க, இவ்வளவு அசிங்கமாவா நீங்க இருக்கீங்க?
உன் மூஞ்சியை கேவலப்படுத்தி பேசியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே.
கேவலம்.
சரி, கேபரை ஆடாத கால் உடம்புல ஒட்டி இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
காற்றினிலே வரும் கீதம்.
என்னங்க? வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
என்னம்மா? என்னடி என்னடி புது அமுக்கல் இன்னைக்கு?
உங்க மேல எனக்கு அடங்காத பதிபக்திங்க. என்னங்க, இது வரைக்கும் நான் உங்ககிட்ட ஏதாவது வேணும்னு கேட்டிருக்கேனா?
என்ன பட்டு? இல்ல பட்டு.
புடவை அடமானம், வளவி அடமானம், தோடு அடமானம், தாலி.
ஆமா பட்டு. ஆமா பட்டு. ஆமா பட்டு. பட்டு, அது தட்டா தட்டு தட்டுன்னு தட்டி செஞ்சது.
அது ஒண்ணுதான் நீங்க போட்டது, அதுவும் இத்துணூண்டு. நான் ஏதாவது வாய் திறந்து கேட்டிருக்கேனா?
இல்ல.
இன்னைக்கு எனக்கு உங்ககிட்ட ஒரு கோரிக்கை இருக்குங்க.
ஐயோ, பொம்பளைங்களோட கோரிக்கையை வச்சுதான் ராமாயணமே ஆரம்பிச்சதுன்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க. என்னம்மா கோரிக்கை?
எங்க சித்தப்பா.
ஐயோ, நல்லா இருந்தாரு, போயிட்டாரா?
ஐயோ, அவர் நல்லா இருக்காருங்க, வந்திருக்காரு.
வந்திருக்கிறாரா? தீர்காயுசா இருக்கட்டும், தீர்காயுசா இருக்கட்டும்.
எங்க பெத்தப்பா போனதுக்கு அப்புறம் எங்க சித்தப்பா தோள்லயே வளர்ந்தவனா.
சரி, அதனால என்ன, அவர் தோல்ல ஒரு துண்டை வாங்கி போட்டா போது.
அது பத்தாதுங்க, கொஞ்சம் இருங்களேன்.
வேற என்னமா வேணும்? சரி,
சித்தப்பா, இது பாருங்க, மாப்பிள்ளை கிட்ட உங்க கோரிக்கைய சொல்லுங்க.
என்னமா மாப்பிள்ள? வேற ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள.
உங்க சித்தப்ப கருங்குரங்கு மாதிரி உட்கார்ந்து குதிக்கிறான் பாரு.
சித்தப்பா நேரம் உட்காருங்க சித்தப்பா.
அதாவது மாப்பிள்ள, 3 வருஷமா என் உடம்பு மோசமா போயிடுச்சு. நாடி குடிச்ச நாட்டு வைத்தியரு முடிவா சொல்லிவிட்டார்.
என்னன்னு சொன்னாரு? என்னன்னு சொன்னாரு?
ஐயோ கத்தாதீங்க மாப்பிள்ள, தினமும் ஒரு விடக்கோழிய விடாம ஒரு மாசம் சாப்பிட்டா உடம்பு தயாராகும்னாரு. அதுக்கு தான் வந்திருக்கேன்.
ஆமா
தினம் ஒரு வெடை கோழிய விடாம ஒரு மாசம்.
ஆமா ஆமா.
அடி, மார்கழி மாசத்துல மட்டன் சாப்பிட்டா மகா பாவம்னு பகவத்கீதையில எழுதி இருக்குதுடி பாவி. பகவத்கீதையில எழுதி இருக்குது.
அது அரிச்சுனனுக்கு மாப்பிள்ள. இந்த அங்க பொண்ணுக்கு என்ன, நீ ஆக்கி போடு, நான் வெட்டுறேன் இல்லையா பாரு.
ஆக்கி போடலன்னா
அதே ஏக்கத்துல மண்டைய போட்டு ஆவியாகி உன்னை வந்து நான் புட்டிப்பேன்.
சிங்கள சிப்பான் நானா. மாமனார் ஆவி எங்கேயாவது மருமகனை பிடிக்குமாடி?
ஆவிக்கு ஏது அறிவு? அது எந்த நேரத்தில் எதை செய்யும்னு என்ன உத்தரவாதம் கொடுக்க முடியும் மாப்பிள்ள?
என்னங்க, கோழிக்கு பயந்து என் புருஷனை நான் ஆவிக்கு பலி கொடுக்கணுமா? வேண்டாங்க, ஆக்கி போட்டுருவோம்.
ஆக்கி போடலாங்கிற வெடக்கோழிய ஒரு மாசத்துக்கு.
ஆமா ஆமா ஆமா.
சரி.
ஏன் அலையிற?
ஆங்கிள் பாக்குறேன் ஐயா.
அதெல்லாம் இங்க கிடைக்காதியா?
போட்டோ எடுத்துக்கிறவங்க எப்பயா வருவாங்க?
இப்போ வந்துருவாங்க.
எனக்கு ஸ்டுடியோல 1000 வேலை இருக்கு. பிளாக் அண்ட் ஒயிட் எல்லாம் கலரா மாத்தணும். என் டயத்தை இப்படி வேஸ்ட் பண்றீங்களே ஐயா.
என்ன பொல்லாத ஸ்டுடியோ வச்சிருக்கிற நீ? ஒரு திண்ண மேல ரூம் கட்டி இருக்கிற. நான் எப்ப வந்து பார்த்தாலும் ஈ அடிச்சுன்னு இருக்கிற. ஒரு வேலை கிடைச்ச உடனே ஏறிக்கிறிய.
சரி சரி, இப்படி நில்லு, போட்டோ எடுக்கணும்பா.
எதுக்கு? வா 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 வா.
ஒரு நல்ல போஸ்ட் கொடுப்பா. லெப்ட் திரும்பு. இப்படி இல்லையா, இப்படி.
ஏய், என்ன மூஞ்சில கை வைக்கிற? நான் வைக்க ஆரம்பிச்சேன்னா பயங்கரமா இருக்கும் தெரியுமா?
சரி, மன்னிச்சுக்கோப்பா மன்னிச்சுக்கோப்பா. Steady, ready, smile. சரி நீ போ.
அட பாவி, எடுக்கவே இல்லையே நீ.
உன்னை வச்சு ஒத்திக்க தான்ப்பா பார்த்தேன்.
அதுக்கே 5 பக்கம் சாய வச்ச என்ன?
அந்த பொண்ணு வந்து நின்னு போட்டோ எடுக்கும்போது ஈஸியா இருக்குமேங்கிறதுக்காக.
தங்கா, எல்லாம் ரெடியா?
எல்லாம் ரெடிங்க.
ஆ,
வணக்கம் சார்.
வணக்கம்.
இவங்க தானே?
ஆ.
கொஞ்சம் நில்லுமா சார். இந்த முகத்துக்கு ப்ரொஃபைல் எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மிஸ்டர், ப்ரொஃபைல் எல்லாம் ஒண்ணு வேண்டாம், ஸ்ட்ரெயிட்டா ஒழுங்கா எடுத்து கொடுங்க, அதுவே போதும்.
Okay sir. Okay okay சார், ஒரு 100 காப்பி போட்டுட்டுமா?
வா. 100?
பத்திரிகை விளம்பரத்துக்குன்னு சொன்னேன். தமிழ்நாட்டுல மொத்தம் 100 பத்திரிகை இருக்குதான்.
நத்திங் டூயிங், 1+3 போதும். வாமா.
இதே எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு 8 காப்பி போட்டுறேனே. 8 நல்ல நம்பர். தம்பி, ஒன்னதான்ப்பா.
யார கூப்பிட்ட?
சீக்கிரமா போய் ஒரு டாக்ஸி கொண்டா.
கூப்பிட்டது தம்பி, எடுத்துன்னு வர சொல்றது டாக்ஸியா? அவ்வளவு திமிரா அவனுக்கு? நடந்து போயா.
சரி, டாக்ஸி துட்டம் பில்ல சேர்த்துறேன்.
அன்னைக்கு போட்டோ எடுக்க வந்திய அந்த பொண்ணு கூட பழைய நினைவெல்லாம் மறந்து போச்சுன்னு சொல்லல. அந்த பொண்ணை கூட்டிட்டு போறதுக்கு அவங்க அப்பா அம்மா வராங்களாம்.
ரங்கா ரங்கா, அந்த அப்பா அம்மாவுக்கு மத்தியில பொண்ணை நிறுத்தி ஒரு போட்டோ எடுத்து பத்திரிக்கையில பேட்டி கொடுத்தா பத்திரிக்கைக்காரங்க பணம் கொடுப்பாங்க ஐயா.
அலையிற உனக்கு பணம் வரும், எனக்கு என்னாச்சு?
அதுல பாதியை நான் உனக்கு தர்றேன்.
இது நியாயம். எப்ப வர்ற பேட்டி எடுக்க?
நாளை காலையில.
அப்ப அப்பா அம்மாவை நான் அப்படியே பிளாக் பண்ணி வைக்கிறேன். ஓகே.
ம்.
ஐயா,
யார் நீங்க?
டாக்டர் சிவா.
அவர் வீடு தான் இது.
பேப்பர்ல ஒரு பொண்ணு போட்டோ போட்டு விளம்பரம் வந்திருந்ததே, அது விஷயமா தான் நான் வந்திருக்கேன். ஏற்கனவே ஒரு கடிதம் கூட போட்டிருந்தேனே, நான் வரப்போறதாக.
அது நீங்க தானா? டாக்டர் கூட சொன்னாரு நீங்க வர போறீங்கன்னு. வாங்க வாங்க, இப்படி உட்காருங்க. ஏங்க, நம்மளுக்கு எந்த ஊரு?
மதுரை பக்கம்.
ஆமா, பொண்ணு இப்படி ஓடி வந்துடுச்சே, ஒரு கண்டிச்சு வளர்க்கலையா? பந்தோபஸ்தா இல்லையா?
இந்த காலத்து பொண்ணுங்க எங்களை காப்பாத்திக்க எங்களுக்கு தெரியும்னு சொல்லுதுங்க.
அதுங்க சொல்லிட்டா நீங்க விட்டுறதா? அதான் இப்படி அலையறீங்க நீங்க. ஏங்க, பொண்ணுக்கு என்ன வயசு?
18, சதய நட்சத்திரங்க.
நட்சத்திரம்லாம் ஏமா எனக்கு சம்பந்தமா பேச போறேன்? அம்மா, இந்த மாதிரி ஓடி வந்துடுச்சே, அது என்ன காதல் விவகாரமா இல்ல கண்டிப்பான கல்யாணமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. டாக்டர் எப்ப வருவாரு?
நீங்க பேச்ச மாத்தாதீங்க. பொண்ணை பெத்துட்டோமா ரக்கையை கட் பண்ணி தான் வளர்க்கணும். ரக்கையோட விட்டீங்க அதுங்க பறந்துரும். ஏன் என் குடும்பத்தை எடுத்துக்கோ, வாடிங்க. இதான் என்னுடைய சம்சாரம்.
பேரு வள்ளிங்க.
ஏன் ஊர் என்னவா? வள்ளிப்பாளையம். உங்க ஊர் கண்டிஷன் எல்லாம் சொல்லு.
எங்க ஊர்ல எல்லாம் வீட்டு வாசல்ல கோலம் போட மாட்டாங்க, கோடுதான் போடுவாங்க.
எதுக்கு? பொண்ணுங்க தாண்டாம இருக்கணும்ன்றதுக்காக.
அவ்வளவு கண்டிஷனுங்க.
போட்டான் கண்டிஷன். உங்க அப்பா பொல்லாத கண்டிஷன் போட்டான். வாசல்ல கோடு போட்டவன் கொல்ல பக்கம் கோட்டை விட்டான். இந்த பொண்ணு தாண்ட பார்த்து தட்டிக்கின்னு வந்துட்டேன். ஏன் சொல்றேன்னா எல்லாத்தையும் உஷாரா இருக்கணும்.
தயவு செஞ்சு டாக்டரை கூப்பிடுறீங்களா?
ஏன் அவ்வளவு சலிப்பு உங்களுக்கு? பொண்ணை கூட்டிட்டு ஊருக்கு போறப்போ என்கிட்ட சொல்லாம போயிடாதீங்க.
ஏன்?
ஏன்னா பத்திரிகையில பேட்டிக்கு அரேஞ்ச் பண்ணிருக்கிறேன். இந்த முகர கட்டியெல்லாம் பத்திரிகையில வரணுமா என்ன?
டாக்டர் வராரு.
ஆமா, டாக்டர் வர்றாரு.